ஏங்க, உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நன்மைக்காகவே நடக்குங்க. ஆமாங்க, பாருங்க, ஒரு தம்பதி கணவன் மனைவி வெளியில் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பயங்கரமான ஒரு நாய் அவர்களை துரத்த ஆரம்பிக்குது. வீடு வரைக்கும் துரத்திட்டு வர்றாங்க, வருது. வேகமாக உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடி வர்றாங்க. ஓடி வந்து கேட்டை லாக் பண்ணுறாங்க. உள்ளே நுழைஞ்சிட்டு கேட்டை லாக் பண்ணிவிட்டு, அப்பா ஆண்டவரே, என்ன ஆண்டவரே இது சோதனை, இப்படியா இந்த நாய்கிட்ட நாங்கள் துரத்துப்படணும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இப்படி வீட்டு பக்கமாக திரும்புகிறாங்க. வீட்டில் தீ பிடிச்சி எரியுது. அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது, ஐயோ வீட்டுக்குள்ளே கண்ணு தெரியாத அம்மாவும் குழந்தை தூங்கிக்கிட்டு இருந்துச்சே வேற அப்படின்னு வேகமாக உள்ளே ஓடி போய் அந்த தீயெல்லாம் அணைச்சிட்டு தன் தாயையும் அந்த குழந்தையும் இந்த தம்பதி காப்பாற்றுறாங்க. அப்போ ஆண்டவரை பார்த்து சொல்கிறாங்க, ஆண்டவரே, இந்த நாயை நீங்கள் துரத்த வைத்ததற்காக நன்றி. இந்த நாய் எங்களை துரத்துவதற்கு நீங்கள் அனுமதி தந்ததற்காக நன்றின்னு சொன்னாங்களாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஏண்டா இந்த நாய் எங்களை இப்படி விரட்டுது, என்ன ஆண்டவரே இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கேட்டாங்க. ஆனால் அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே சொல்கிறாங்க, நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி. ஆமாங்க, ஒன்றை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் அப்படியே உங்களை கசக்கி புளிகிற மாதிரி தான் தெரியும். ஏதோ பெரிய பாதிப்பு வந்த மாதிரி தான் தெரியும். ஏதோ யாரோ ஏமாத்திட்ட மாதிரி தான் தெரியும். ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, வசனம் சொல்லுகிறது, சகலமும் நன்மைக்கேதுவாக அவர் நடத்துவார். ஆண்டவர் சாதாரணமானவர் அல்லங்க. எது நடந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அது நன்மைக்கேதுவாக மட்டும்தான் அவர் நடத்துவார். இதை ஒன்றை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்பொழுதும் தைரியமாக, நீங்கள் துணிச்சலாக, நீங்கள் பாட்டு வெற்றியின் பாதையில் போய்கொண்டே இருக்கலாம். பார்த்துக்கங்க. அதனால் ஒன்றை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில் சூழ்நிலை பார்க்க மோசமாக இருக்கிற மாதிரி இருக்கும், பய பயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் போய் சோர்ந்து போயிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாக நடத்துவார். அதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் வாழலாம். சரிங்களா? God bless you all my dear. God bless you.